Om Sairam. என் அன்பு குழந்தையை, என் பிள்ளையான உன்னிடத்தில் உன் சாயி பேச ஏங்குகிறேன். நிராகரிக்காமல் முழுவதுமாக கேள். ஏன் தெரியுமா? நேற்று இரவு தூக்கமில்லாமல் எதையோ யோசித்து கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்த அழுத்தத்தோடு கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. ஏன் தங்கமே மகிழ்ச்சி இல்லாமல் உன் வாழ்க்கையை வாழ்கிறாய்? நான் விடிவு காலத்தை பிறக்க வைக்கப் போகிறேனே. இந்த சாயின் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும். நான் மாற்றுவேன், மாற்றி காண்பிப்பேன். இது தெரியாமல் நீ புலம்பிக் கொண்டிருந்தாய், அழுது கொண்டிருந்தாய். இந்த காலகட்டத்தில் எதை எதையோ சிந்திக்கக்கூடாதவையெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம். அதனால் தான் என் பிள்ளை இடத்தில் பேச ஓடோடி வந்தேன். நீயும் தவிர்த்து கொண்டே இருந்தாய். இப்போதும் சொல்கிறேன், முழுவதுமாக கேள், நிராகரித்து விடாதே. உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன், இருப்பேன். நீ சிறிதும் கவலை இல்லாமல் இருக்கணும். எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். செல்வமே, உருக்குலைந்து கிடக்கும் உன் வாழ்க்கையே சீரமைத்து உனக்கான ஒரு அடையாளம் தந்து இந்த உலகத்தில் நீ பலருக்கு முன் உதாரணமாக வாழும்படி செய்வேன். நம்பு, என் பேச்சை நம்பு. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று என்னை வணங்கி ஒரு முக்கியமான காரியத்தை நீ செய்துள்ளாய். எனக்கு தெரியும். அது உனக்கு வெற்றியாக ஆசியாக வழங்குகிறேன். உன்னுடைய திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ப உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். நீ முயற்சி செய்தாய், நீ முயற்சித்தாய் அல்லவா? அதற்கான பலனை நான் கொடுத்துத்தானே தருவேன். என் செல்வமே, யார் மனசும் புண்ப புண்படக்கூடாதுன்னு நீ பார்த்து பார்த்து செய்கிறதுனால தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து புண்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு தேவைக்குத்தான் எல்லாம். நீதான் அது புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக்கிறாய். இனிமையாச்சும் உன் வாழ்க்கையை பாரு, சொல்வதை கேளு. நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கும், கிடைக்கச் செய்வேன். பயத்திற்கு இடமே இல்லை. பாராட்டுக்கான கௌரவத்துக்கான நாள் அருகிலேயே உள்ளது. வெற்றி, புகழ், கௌரவம் கிட்டும்.
உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்கிறேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய் எல்லாம் நான் அறிந்து கொண்டேன். உனக்காகவும் நீ யாருக்காக வழங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மைகளே நடக்கும். உன் நம்பிக்கை ஜெயிக்கும். அந்த நாளையும் நீ வெகு விரைவில் பார்க்கத்தானே போகிறாய். மகளே, கவலைப்படாதே. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்கக்கூடாது. உன் வேண்டுதல்கள் வீண் போக விடமாட்டேன். வாழ்க்கையில் வரும் சில தடைகள் உன் வேகத்தை குறைப்பதற்காகத்தான், உன் வெற்றியை நிறுத்துவதற்கல்ல. நல்லா தெரிஞ்சிக்கோ. எனவே இதையெல்லாம் கண்டு மனம் உடையாமல் உறுதியாக இருக்கணும். நீ தோற்றுவிட மாட்டாய். உன்னை தேற்ற எப்போதும் நான் உன்னோடு இருப்பேன். சில நிகழ்வுகள் ஏன் நடக்கிறது என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் காரணம் இருக்கும். உனக்கு நன்மையாக மாறக்கூடிய சில நிகழ்வுகள் கூட உனக்கு அச்சுறுத்துவது போல ஆரம்ப காலத்தில் தோன்றும். இறுதியில் நன்மை அளிப்பதாகத்தான் முடியும், மாறும். எனவே தளராமல் உன் வாழ்க்கையை நீ தொடர வேண்டும். இதுதான் உன் சாயியின் அன்பு கட்டளை. உன்னிடத்தில் பேச ஏங்கிக் கொண்டிருப்பதே இதனால் தான். நான் புதிதாக வினை ஒன்றும் செய்யவில்லை சாயப்பா, நான் புதிதாக வினை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பழைய கர்ம வினைகளை தீர்ப்பது இவ்வளவு கடினமாக இருக்கிறதே. ஒன்று போனால் ஒன்று வருகிறதே. அவ்வளவு கர்ம வினைகளை சேர்த்து வைத்து உள்ளேனா என்று கேட்கிறாய். செல்வமே, உன் புரிதலே புதிதாக உன்னை வந்த எந்த வினையும் செய்ய விடாமல் காக்கிறது. இந்த பிறவியில் நீ வினைகளை வெகுவாக குறைக்கும் அளவிற்கு உனக்கு பல புரிதல்கள் எழுகிறது. உன் மனம் பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகிறது. எல்லா வினைகளும் முடிந்து விட்டது தங்கமே. நீ அனுபவித்து முடித்து விட்டாய். இனி வாழ்க்கையில் கவனமாக நடந்து கொள். பேசும் வார்த்தைகளிலும் செயல்களிலும் கவனமாக இரு. இதைத்தான் உன் சாயி சொல்லுவேன். நல்லதே நடக்கும். என்னுடைய நாளன்று எந்த ஒரு வியாழக்கிழமையும் நீ உணவு சாப்பிடும் முன் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உணவு கொடு. அது மனிதனாக இருக்க வேண்டும் என்றில்லை. நாய் என்றாலும் சரி, பூனை என்றாலும் சரி, காகமோ குருவி போன்ற பிராணிகளுக்கும் உணவு கொடு. அது உன்னை காக்கும். நான் அவைகளின் ரூபத்தில் கூட உன்னை காண வருவேன். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு.
இன்றோடு உன் கவலையெல்லாம் தீர்ந்து விட்டதுன்னு நீ நினைச்சிக்கோ. நம்பிக்கையோடு இருக்கணும். அப்பத்தான் நீ நலமாக இருக்க முடியும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்க்கையில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நான் தான். எந்த சூழலிலும் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது நான் தான். எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்றுவதற்கு எந்த சூழ்நிலையிலும் காத்து கொள்ள நான் வருவேன். ஏன் வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற எதிர்மறை எண்ணங்களோடு முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை புத்தகத்தில் பல சுவராசியமான புத்தகங்கள் உன் பின்னாடி இருக்கிறது, புரிஞ்சிக்கோ. நீ இன்னும் அந்த பக்கத்தை திரும்பி பார்க்கவே இல்லை. கொஞ்சம் பொறு, பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கிறது. என் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை மனதில் நினைச்சுக்கோ, நிச்சயம் அது நிறைவேறும். நேரம் கூடி வந்து விட்டதால் தான் சொல்கிறேன். மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலை கொள்ளாதே, பயப்படாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறும். நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம் என்று ஒரு முறை பதிவிடு. உன் அன்பின் ஆழம் எனக்கு தெரியும். உன் பக்தியின் தூய்மை எனக்கு தெரியும். உன் பலம் என்னவென்று தெரியும். உன் விசுவாசம் எவ்வளவு உன்னதமானது என்றும் எனக்கு தெரியும். எல்லாம் சரியாகிவிடும். கவலைப்படாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். என் பரிபூர்ண அருள் என் பிள்ளைக்கு இருக்கும்போது பயப்படாதே. கலங்கிய கண்களோடு இருக்கிறாய், எனக்கு தெரியும். உன் மனதில் மட்டும் வலி அல்ல, நீ கலங்குவது என் மனதிலும் வலியை தருகிறது. இருள் சூழ்ந்து உன் முகம் இருப்பதை பார்ப்பதை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். கவலைப்படாதே. ஏமாற்றுபவர்களுக்கு நான் பாடம் புகட்டி விடுகிறேன். கவலையே படாதே, நான் இருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.